Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. Ma'am எப்படி இருக்குது சாரி? செம்மையாக இருக்குல்ல? லாவெண்டர் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பிங்கிஷ் லாவெண்டர் கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் மேம், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது. வெயிட்டே கிடையாது, குத்தாது, சொர சொரன்னு இருக்காது. நாள் ஃபுல்லாக கட்டினா சூப்பராக இருக்கும். யாரோட சாரி மேம் இது அப்படி தானே ஆசைப்பட்டு கேட்குறீங்க? Rani's collections, Bangalore. Ma'am rate கம்மி, குவாலிட்டிக்கு நான் கேரண்டி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ப்ரொக்கேடு, சில்வர் ப்ரொக்கேடு மேம். நல்ல கலர் கான்ட்ராஸ்ட்டு. இந்த ப்ளவுஸ் செம்மையாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபினிஷிங் பக்கா. This finishing பக்கா, சூப்பர். பெங்களூர் ராணிஸ் கலெக்ஷன்ஸ் அவங்களோட ஸ்பெஷல் சாரி தான் இந்த சாரி. வீணா மேம் அமைச்சிருக்காங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா ப்ளவுஸு? ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் யாரு மேம் அப்படின்னு கேட்டால் நம்ம பர்னாலி தான். எப்படி பண்ணியிருக்காங்க ஸ்டிச்சிங்கை? அடி தூள். சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும், சுருக்கம் இருக்காது. அந்த ஃபினிஷிங் கட்டு அடி தூள். எப்போ ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ண. என்னோட டிசைனர் ப்ளவுசஸ்லாம் இருக்குல்ல, ஃபுல்லாக பர்னாலி தான். எப்போவுமே இவங்க ரெண்டு பேர் பண்ணுவாங்க, பர்னாலியும் பண்ணுவாங்க. கலை பர்னாலி ரொம்ப இப்படி ஸ்டிச்சிங் ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். அது அடிச்சுக்க ஆள் இல்லை மேம். அந்த பிள்ளையெல்லாம் எங்கேயோ இருக்கா. செலிப்ரேட் எவ்வளோ செலிப்ரிட்டிஸ்க்கு ஸ்டிச் பண்ணுறாங்க. அதுமாதிரி ப்ரொக்கேட் பனாரசியில் சில்வர் ஒர்க்கு, அடி தூள் குவாலிட்டி. இவங்க வந்து ராணிஸ் கலெக்ஷன்ஸ் அல்டிமேட் அல்டிமேட். எனக்கு என்னென்னா அவங்க ஸ்டிச் பண்ணுறதுல இன்னொரு விஷயம், இங்கே பிடிக்கிறது, இங்கே பிடிக்கிறது, கை தூக்க முடியும், எதுவுமே இருக்காது. ஃபினிஷிங் பக்கா. சிம்பிளாக தைச்சாலும் அவ்வளோ என்னோட அதான் சொல்லுவாங்களா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு. அதுதான் அந்த பதம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தீபாவளி ப்ளவுஸ் வச்சு சொல்லலாம் பர்னாலி. அதே தான் மேம் இந்த பொண்ணு சாரி இங்கே பாருங்களேன், front and back quality ultimate, சூப்பராக இருக்குது மேம் குவாலிட்டி. புக்கிங்கை போட்டுக்கோங்க. Thank you all. Ma'am booking ரொம்ப முக்கியம்.